கன்னடிக்கானா கன்னடாவா? தெரியல எனக்கு. நான் எதுக்கு கன்னடா போக போறேன்? கர்நாடகா தான் போயிருக்கேன். மகி குட்டி இருக்கீங்களா? Thank you. Naidu இல்லை, நான் எப்படி நாயுடு ஆவேன்? உங்களுக்கு அப்படி தோணுது போல இருக்கு. ஆனா இந்த ஸ்ரீகாந்த் நாயுடு எனக்கு தெரிஞ்ச ஆள் தான். ஒருவேளை அது நீங்களான்னு தெரியாது, வேற யாரோ ஒருத்தர் இருக்காங்க. வணக்கம் தம்பிராஜ், எப்படி இருக்கீங்க? அப்படியா? டுடேவா? டுடே மட்டுமா? நான் இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேன். ஐஸ்வர்யா கன்னடான்னு இது. அப்ப வேற நேம்ல வந்தீங்களா? இன்னும் சமைக்கல, இனிமேதான் டொமேட்டோ ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன். தக்காளி சாதம் பண்ணலான்னு இருக்கேன். அடே அப்பா. ம், என்ன ஊர் நீங்க சொல்லுங்க? கனடாவில் இருக்கீங்க? ஐஸ்வர்யா மேக் குருமா my favourite. அப்படியா? எனக்கு குருமாவே பிடிக்காது, சாம்பார் தான் my favourite food. Sambar, fried rice, egg fried rice, chicken fried rice நல்லா இருக்கும்.
அதான் சொன்னேனேம்மா, இன்னைக்கு ஏதோ உங்களெல்லாம் பார்த்த உடனே எனர்ஜி வந்துருச்சு, அதனால பேசிட்டு இருக்கேன். என்ன பண்றது? சும்மா விளையாடுறாங்க அவங்க. அவங்க என்ன பண்றாங்க? ஹாய் அசோக், எப்படி இருக்கீங்க? எங்க ஆளையே பார்க்க முடியல. எப்படி இருக்கீங்க? ஏன் வர்றதே இல்லை அசோக்? சாப்பிட்டீங்களா? நான் என்ன சாப்பிடல, இனிமேதான் சாப்பிடணும். எப்பயுமே லேட்டு தானே நான். சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்? லேட்டா சாப்பிட வேண்டியதுதான். வீட்டில் இருக்கிறவங்களாம் லேட்டா சாப்பிட்றது தான் நல்லது. அப்படியா? சரி, நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதான் பன்னெண்டு ஒரு மணிக்கு சாப்பிட்டேன். சி, காலையில சாப்பாடே. ஆமா, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டேன். பன்னெண்டு மணி தான் என்னுடைய சாப்பாடு டிஃபனு. ரொம்ப லேட் ஆயிடுதா? அங்க வேற உக்காந்து விளையாடிட்டு.